சென்னையில் அடுக்குமாடி வீடுகள் வாங்க வேண்டுமா? பிரதான பகுதிகளான அண்ணா நகர், வடபழனி, அம்பத்தூர் ஓரகடம், ராம்நகர் மற்றும் பசும்பொன் நகர் பகுதிகளில் மிக நேர்த்தியாக வாஸ்து முறைப்படி தரமான மூலப்பொருட்களை வைத்து கட்டிக்கொண்டிருக்கும் கைராசியான ஸ்தாபனம். அணுகவும் கீழச்சிவல்பட்டி வள்ளியப்பன் அவர்களின் Murugan builders, civil contractor and plot promoters.
Namma Nagarathar T V நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாரணாசியில் இருக்கின்ற காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தில் இருக்கின்றோம். இங்கு அமெரிக்காவில் இருந்து வருகை புரிந்திருக்கின்ற நகரத்தார் தம்பதிகள் இருக்கின்றார்கள். அவர்களை நாம் நேர்காணலில் சந்திக்கின்றோம். அவர்கள் இந்த பருவத்து காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்திற்கு பெரிதும் உதவி செய்து வருகிறார்கள் என்று நேற்று நடந்த கூட்டத்திலே தலைவர் அவர்கள் தெரிவித்தார்கள். அதனால் அவர்களிடம் ஒரு நேர்காணல் செய்வோம் என்று அவர்களை அணுகினோம். அவர்களும் அவர்களுடைய அலுவல்களுக்கு இடையில், கோயிலுக்கு செல்வதற்கு இடையில் நமக்காக நேரம் ஒதுக்கி இந்த நேரலையில் நம்மை சந்திக்கின்றார்கள். அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலில் அண்ணே வணக்கம், ஆச்சி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஆச்சி, நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி, உங்கள் குடும்ப விவரங்கள், சுய விவரங்களை பற்றி நேயர்களுக்கு தெரிவியுங்கள் ஆச்சி.
வணக்கம். ஓகே, நாங்கள் எங்களுக்கு ரெண்டு பொண்ணு இருக்காங்க. ரெண்டு பொண்ணு இருக்காங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, காரைக்குடியில் கல்யாணம் பண்ணோம். அவள் இப்போ லண்டனில் இருக்கா. பேரன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. ரெண்டாவது பொண்ணு நியூயார்க்கில் வேலை பார்த்துட்ருக்கா. எங்கள் கோயில் வந்து மாத்தூர் கருப்பூர். நாங்கள் வந்து நாற்பது வருஷமாக யூஎஸில் இருக்கோம், நியூ ஜெர்சியில் இருக்கோம்.
இங்கே எந்த ஊர் ஆச்சி?
நாங்கள் இங்கே வந்து கண்டரமாணிக்கத்தில் இருக்கோம்.
ஓகே ஆச்சி, ஓகே, ரொம்ப நன்றி ஆச்சி.
Thanks.
ஆச்சி, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமாம், நான் தேர்ட்டி ஃபோர் இயர்ஸாக ஒர்க் பண்ணிவிட்டு டீச்சராக ஒர்க் பண்ணேன். ஸ்கூலும் ஓன் பண்ணியிருந்தோம், மாண்டிசோரி ஸ்கூல் வச்சுருந்தோம். இப்போ எல்லாம் we sold the school. இப்போ வந்து நாங்கள் இங்கே வந்து சேவை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோலார் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ இந்தியாவில் வந்து.
ஓகே ஆச்சி, நீங்கள் படிப்பெல்லாம் இங்கே படிச்சீங்களா, வெளிநாட்டில் படிச்சீங்களா ஆச்சி?
நான் இங்கே ஸ்கூலிங் மாத்திரம் இங்கே பண்ணேன். கல்யாணம் ஆயிட்டதுனால சென்னையில்.
எந்த ஊரில் ஆச்சி? ஓகே
அப்புறம் யூஎஸில் போய் ச காலேஜ் அங்கே தான் பண்ணேன்.
ஓகே, அங்கே படித்து அங்கே பணிபுரிந்து இப்பொழுது சேவை மனப்பான்மையில் பணியை விட்டு விலகி இருக்கிறீர்கள்.
அங்கே சேவை. ஆமாம்,
ரொம்ப ரொம்ப நன்றி ஆச்சி.
thank you.
அண்ணன் வணக்கம். அண்ணன் அண்ணே, உங்களை எல்லாரும் சோலார் நாச்சியப்பன்னு சொல்கிறாங்க.
வணக்கம்.
அது என்ன அர்த்தம்? அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
ஒரு எட்டு வருடங்களுக்கு முன்னால் நாம் ஏதாவது நம் பிறந்த ஊருக்கும் பிறந்த மாவட்டத்திற்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தோம். அப்பொழுது அந்த மோடியோடைய விஷன்ல இந்த சூரிய ஒளியை பயன்படுத்தி நாம் ஏன் இந்த பயனை நம்ம கிராமங்களுக்கும் இந்த கம்யூனிட்டி மெம்பர்ஸுக்கும் செய்யக்கூடாது என்று நினைத்து முதன் முதலாக நானும் இன்னும் மற்ற ஒரு டாக்டர் இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயில் கண்டரமாணிக்கத்திற்கு ஐம்பது விளக்குகளையும் சோலார் பவர் பிளான்ட்டை இரண்டு கோயில்களுக்கும் போட்டு அதை செய்தோம். இதை பார்த்துவிட்டு மற்ற நகரத்தார்கள் எங்கள் ஊரிலும் நாங்கள் செய்ய விரும்புகின்றோம், நீங்கள் அதற்கு பொறுப்பெடுத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன் வழியாக முதன் முதலாக மாத்தூர் கோயிலில் இருபத்தி ஐந்து கிராமங்களுக்கு இந்த சோலார் விளக்குகள் போடுவதற்கு ஏற்பாடு செய்து கலெக்டர் அவர்கள் ஆரம்பித்து வைத்தார்கள். அவ்வாறு ஆரம்பித்தது மேல் மேலும் வளர்ந்து தற்பொழுது ஏறத்தாழ மூன்று கோடி ரூபாய் வெளிநாடுகளில் வசிக்கின்ற நம் நகரத்தார்கள் அவர் அவர்களது ஊருக்கு இந்த சோலார் செய்வதற்கும் தற்பொழுது ஸ்மார்ட் டிவி, அதாவது பள்ளிக்கூடங்களுக்கு ஸ்மார்ட் டிவி செய்து கொண்டு இருக்கின்றோம். அது ஒரு நூறு பள்ளிகளுக்கு இதுவரை இதுவரை செய்திருக்கின்றோம். இதெல்லாம் பார்த்து எல்லாத்துலேயுமே இந்த சோலார் இன்வால்வ் ஆகிறதுனால் எல்லா ஊர்களிலும் என்னை சோலார் சோலார் என்று கூப்பிட்டு இப்பொழுது சோலார் நாச்சியப்பன் என்ற பெயர் வந்துவிட்டது. எல்லோரும் நிறைய கிராமங்களில் உள்ளவர்களுக்கு என்னை பற்றி இப்பொழுது தெரிகின்ற அளவிற்கு என்னுடைய சேவை வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இதை நினைக்கும் பொழுது இந்த காசி விஸ்வநாதருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே அண்ணா, ரொம்ப நன்றி, சந்தோஷம். ஆனால் நேற்று தலைவர் அவங்க வந்து மீட்டிங்கில் சொல்லும்போது, நீங்கள் வந்து அமெரிக்காவில் அவங்க வந்த சமயத்தில் உங்கள் அவங்களுக்கு தங்குறதுக்கு உணவு எல்லா விதத்துலையும் உதவி செய்து உங்களோட வாகனத்தில் எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போய் பெரிய அளவில் நீங்கள் நிதி வசூல் செய்வதற்கு உதவியாக இருந்தார்கள் என்று இருந்தீர்கள் என்று கூறினார்கள். அதை பற்றி கூறுங்கள் அண்ணன்.
இரண்டு வருடங்களுக்கு முன்னால் நான் வந்து எவ்ரி இயர் ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்கா இந்தியாவுக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்பொழுது நாராயணனை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் சொன்னார்கள், நான் அண்ணே நான் வந்து இந்த மாதிரி சிக்ரா இதில் ஒரு கட்டடம் கட்ட இருக்கின்றோம், நீங்கள் அதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நான் நார்மலாக என்னன்னா நான் சொந்தமாக இந்த மாதிரி கம்யூனிட்டி சர்வீஸ் ரிலேட்டட் ப்ராஜெக்ட் தான் பண்ணுவேன். முதல்ல இந்த இது வந்து ரிலீஜியஸாக இருக்குமோ என்று நினைத்தேன். ஆனால் அப்படி இல்லை. இதில் வருகின்ற வருகின்ற உபரி தொகையை, அதாவது சேரிட்டி ஒர்க்குன்னு நம்ம சொல்றோம், அதாவது க கல்விக்கும் முதியோர் நலத்திட்டங்களுக்கும் மருத்துவ செலவுகளுக்கும் மேற்கொண்டு பெரிய காரியங்களுக்கும் செய்வதாக நாராயணன் அவர்கள் தெரிவித்தார்கள். அதில் எனக்கு ரொம்ப ஈடுபாடு ஏற்பட்டு நாம் ஏன் இந்த திட்டத்தில் நம்மையும் ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடாது என்று நினைத்தோம். அதன் வழியாகத்தான் அதோடு இந்த ஏழு நகர இந்த நாட்டுக்கோட்டை காசி நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்க நிர்வாகிகள் ஏழு பேரும் ஒற்றுமையாக இதை செய்கின்றதை பார்த்த பொழுது எனக்கு மென்மேலும் இவர்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண வேண்டும் என்று உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் ஏற்பட்டு நான் அவர்களை அமெரிக்காவுக்கு வர அழைப்பு விடுத்தேன். அதை ஏற்று நாராயணன் அவர்களும் கிருலோ வீரப்பன் அவர்களும் அங்கு வந்தார்கள். அவர்களை டெக்சஸ் மாநிலத்தில் ஹியூஸ்டன் என்ற நகரில் பிள்ளையார் நோன்பிற்கும், அது பே ஏரியா அதாவது கலிபோர்னியாவில் நடந்த பிள்ளையார் நோன்புக்கும், நியூ ஜெர்சி, வாஷிங்டன், பாஸ்டன் போன்ற இடங்களுக்கும் நான் அழைத்து சென்று எல்லா இடங்களுக்கும் என்னுடைய நண்பர்களை இன்ட்ரோடியூஸ் செய்து ஏறத்தாழ ஏழரை கோடி ரூபாய் அவர்களுக்கு நான் டொனேஷனாக பெற்று த தந்தேன் என்று சொல்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதெல்லாம் எப்படின்னா, அதே நேரத்தில் நாங்கள் வந்து இந்த பில்டிங் போக நாம் ஏதாவது நம்ம சோலார் வில்லேஜ் ஃபவுண்டேஷன் மூலமாக செய்ய வேண்டும் என்று நினைத்தோம். அதற்கு அவர்களும் அந்த நிர்வாகிகள் ஒப்புக்கொண்டார்கள். முதலில் ஐம்பது லட்சம் ரூபாயில் இந்த சோலார் பவர் பிளான்ட் போடுவதாக முடிவு செய்தோம். ஆனால் நான் எனது நண்பர்கள் மூலம் கேட்டுக்கொண்ட போது ஏறத்தாழ ஒன்றரை கோடி ரூபாய் வந்துவிட்டது. இதையெல்லாம் பார்த்து அந்த இப்பொழுது தற்சமயம் ஒரு கோடி ரூபாயில் நூத்தி இருபது கிலோ வாட் பவர் பிளான்ட்டும், இந்த பவர் பிளான்ட் என்னன்னா அந்த பில்டிங் முழுவதும் இல்லை, எழுபது எண்பது பர்சன்ட்டுக்கு அவங்களுக்கு பவர் ப்ரொடியூஸ் பண்ணி கிடைக்க போகின்றது. ஒரு மாதத்திற்கு ஏறத்தாழ இரண்டு லட்சம் ரூபாய் அதன் மூலம் அவர்கள் சேமிக்க தொடங்குவார்கள் இந்த பில்டிங் ஆரம்பித்து நடக்கும்போது. அது போக மிச்சம் ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய் இருந்தது. என்ன செய்வது என்று நினைக்கும் பொழுது நான் அவர்கள் நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொண்டேன், எழுபத்தாறு ஊர்களுக்கும் நாம் ஏதாவது செய்ய வேண்டும் காசி சத்திரத்தின் மூலமாக அப்படி என்று சொல்லி அந்த ஹை மேஸ்ட் சோலார் லைட், அதாவது பவர்ஃபுல் லைட், ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒவ்வொரு லைட்டு போடுவதாக முடிவு செய்து அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விரைவில் ஜனவரி பிப்ரவரியில் அந்த லைட்டுகளை எழுபத்தாறு ஊர்களுக்கும் போட்டு நாங்கள் செய்ய ரெடியாக உள்ளோம் என்பதை இங்கு நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது மட்டும்
அண்ணே, பெரிய விஷயம்னே, எழுபத்தி ஆறு நகரத்தார் ஊர்களுக்கும் ஒரு பெரிய உயரமான வெளிச்சத்தை கொடுக்க போறீங்க. இது வந்து பெரிய ஒரு பெரிய பேரு என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயத்துல நீங்க கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
இது தவிர இந்த சிக்ரா நந்தவனத்தில் நந்தவனத்தில் எழுபத்தாறு ஊர்களையும் நினைவு கூர்வதற்காக ஒவ்வொரு ஊர் பேரிலும் ஒவ்வொரு சோலார் லைட் ஒன்று போடுவ இருக்கின்றோம். இந்த எழுபத்தாறு ஊர் பேரிலும் கல்வெட்டு இருக்கும். அந்த ஏன்னா நம்ம இதெல்லாம் மறக்கக்கூடாது. நம்ம வந்து எழுபத்தாறு ஊர் நகரத்தார்கள் இருக்கின்றது என்பதை மறக்காமல் இருக்க இருப்பதற்காக இந்த திட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்து நடந்து கொண்டிருக்கின்றது.
அதாவது ஒவ்வொரு லைட்டுக்கு கீழேயும் ஒவ்வொரு ஊரோட பெயர் இருக்கும்.
ஒவ்வொரு ஊரு பேர் நகரத்தார்.
சூப்பர், சொல்லுங்க
அது இதெல்லாம் எப்படின்னா, இதெல்லாம் எங்களால் எப்படி முடிந்தது என்றால், அமெரிக்க வாழ் நகரத்தார்கள், துபாய், மலேசியா, இந்தியாவில் இருக்கவங்க ஒரு பாம்பேல இருக்கவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் எல்லாரும் சேர்ந்து இந்த நகரத்தாரெல்லாம் அவர் எங்களுக்கு டொனேஷனாக கொடுத்து எங்களை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் காசி சத்திரத்தின் சார்பாகவும் நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணே. அப்புறம் இப்போ வந்து தலைவர் வந்து செங்கல், ஒரு செங்கலுக்கு பத்தாயிரம் ரூபாய் பங்களிப்பு செய்யலாம்னு சொன்னாங்க. அதை பற்றி அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
இது ஒரு நல்ல திட்டம். அதாவது நம்ம நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் ஷார்ட் ஃபால் இருக்கு. ஒரு எட்டரை கோடி ரூபாய் இன்னும் க வர வேண்டி இருக்கின்றது என்று சொன்னார்கள். அப்பொழுது நாங்கள் நம்ம Nagarathar Tv செல்லப்பன் அவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு செங்கல் சிவ சிவ என்ற பெயர் போட்டு ஒரு இரண்டு லட்சம் செங்கல்கள் இந்த கட்டிடத்தில் பதிக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு செங்கலையும் ஒரு நகரத்தார் யாராவது, அதாவது ஒரு செங்கல் மட்டுமல்ல, பத்து செங்கலும் கொடுக்கலாம், அஞ்சு செங்கல், உங்களால் முடிந்த அளவு. அது இது சிறிய அமௌண்டாக இருப்பதால் நிறைய பேர் இதில் பங்களிப்பு கொடுக்க முடியும் என்று நாங்கள் நினைத்தோம். அதை அவர்கள் நேற்று லேனா நாராயணன் அவர்கள் இந்த மீட்டிங்கில் தெரிவித்தார்கள். இந்த திட்டம் மிக சிறப்பாக நடந்தால் இந்த எட்டரை கோடி ரூபாயை ஒரு பதினைந்து நாள் இருபது நாட்களில் நாம் கலெக்ட் செய்து விடுவோம் என்பதில் எனக்கு எந்த விதமான அதாவது நிச்சயம் நடக்கும் என்று நான் நம்புகின்றேன். இதற்கு நான் வந்து ஒரு ஆயிரம் செங்கல், அதாவது ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் நான் வந்து அமெரிக்காவில் கலெக்ட் பண்ணுவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த வீடியோவை அனுப்பி நமது அமெரிக்காவில் உள்ள நகரத்தார்கள் அனைவருக்கும் அனுப்பி உங்களால் முடிந்த, அதாவது ஒரு செங்கலுக்கு ஒரு நூத்தி இருபது டாலர் கொடுத்தா போதும். நீங்க வந்து பெரிய அமௌண்ட்டா நாங்கள் எதிர்பார்க்கல. ஒவ்வொருவருடைய கான்ட்ரிபியூஷனும் ஒவ்வொருவருடைய ஊரும் அதில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைப்பதால் இதற்கு நீங்கள் நன்றாக உதவி புரிந்து இந்த திட்டத்தை வெற்றிகரமாக முடிப்பதற்கு, அதாவது இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல இது ஃபுல் பேமெண்ட் பண்ணி எல்லாம் நன்றபடியாக நடக்க வேண்டும் என்று நான் காசி விஸ்வநாதரை வேண்டி எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் நான் அந்த நிர்வாகிகள் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அண்ணே, நீங்கள் இந்த செங்கலுக்கு ஏதாவது பங்களிப்பு செய்திருக்கிறீர்களா?
நேற்று அவங்க முத முதல்ல இந்த திட்டத்தை அந்த மீட்டிங்கில் சொன்னாங்க. நேற்று நடக்கும்போது நான் உடனே நான் வந்து ஏற்கனவே நாங்கள் ரூம் ஸ்பான்சர் பண்ணியிருந்தாலும் இதற்கு நான் ஒரு பத்து செங்கல் ஸ்பான்சர் பண்ணேன் ஐயா.
ஓகே ஓகே ஆல்ரெடி நீங்கள் ஒரு ரூம் தனியாக ஸ்பான்சர் பண்ணியிருக்கீங்க. Very good.
அதனால இதுக்கு நான் ஒரு பத்து செங்கல் உடனே நான் பண்றேன்னு சொல்லி நேற்று நான் சொல்லியிருக்கேன். அது போக நிர்வாகிகள்கிட்ட நான் ஒரு ஆயிரம் செங்கலுக்கு நான் வந்து பொறுப்பேற்று அமெரிக்காவிலிருந்து நான் உங்களுக்கு கலெக்ட் செய்து தருவேன் என்று சொல்லி இருக்கின்றேன். அதை அதை விட கூடவே சேர்க்கலாம் என்று தான் நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றோம்.
எல்லா வெளிநாட்டு நகரத்தார்களும் இதுக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓகே, அதாவது நீங்கள் வந்து உங்கள் மனசில் விஸ்வநாதர் புகுந்து இந்த அளவுக்கு இந்த பில்டிங்கில் இன்வால்வ் ஆகி நிறைய செய்யணும்னு நினைக்கிற எண்ணத்தை கொடுத்துருக்கிறாரு. அந்த விஸ்வநாதர் அருளால் நீங்கள் நல்ல ஆயுள், நீண்ட ஆயுள், நிறை செல்வத்தோட நல்லா இருந்து மென்மேலும் இன்னும் நகரத்தார் ஊர்களுக்கும் நகரத்தார்களுக்கும் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழக பணிகளுக்கும் இன்னும் பேருதவியாக இருந்து செய்ய செய்ய வேண்டும் என்று Namma Nagarathar Tv யின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அண்ணன். நன்றி, வணக்கம்.
எங்களது சார்பாகவும் நம்ம நகரத்தார் டிவி டிவிக்கும் அவரது நேயர்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
சார்பாக நம்ம நகரத்தார் எங்களுக்கும் எங்கள் வாழ்த்துக்கள்.